ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அற்புதம், சுபகாரகன், அவரும் சுபத்துவம் நிறைந்தவர். குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே சுபம், அசுபர்னு சொல்லக்கூடாது, சுபர் தான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறவர், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குறவர். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ சிரமங்கள், வாழ்க்கையை தள்ளுறதே பெரிய விஷயம் அப்படி இருக்குது. ஆனாலும் அந்த ஒரு சொட்டு தேன் மாதிரி இந்த சுக்கிர பகவான் அப்பப்போ ஒவ்வொரு ராசிக்கு பெயர்ச்சி அடைந்து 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 ஒரு நன்மையை செய்வார். சில நேரங்களில் தான் சில குழப்பங்கள் கொடுப்பார். அதுவும் எப்படின்னா ஒரு மூணு இடத்துல தான் அந்த மாதிரி, மற்ற இடத்துலலாம் அவர் ரொம்ப அற்புதமான ஒரு சந்தோஷத்தை தான் கொடுப்பார். இப்போ எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, காசே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு டிவி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சின்ன குடிசை வீடு, டிவி வாங்கினா நல்லாயிருக்குமே அப்படின்ட்டு பிளான் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு கடன் கிடைக்கிறது, ஓடி போய் ஒரு டிவி வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க. ஒரு சந்தோஷம். டிவி பார்க்குறதுனால என்ன சந்தோஷம்? ஒரு டைவர்ஷன் மனசுக்கு. என்றைக்குமே மனசு தான். அதுக்காகத்தான் லக்னம், ராசி இதெல்லாம் பற்றி உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு பாதையை கொடுத்து, ஒரு கர்மா, அந்த கர்மாவை எப்படி நீக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் உங்களுக்கு ஒரு தனி பதிவே சொல்கிறேன். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டே இருக்கார் எல்லாருக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் பார்த்திங்கன்னா மிதுன ராசியான புத பகவானின் இல்லத்தில் அவர் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இப்பொழுது ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் கடக ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். கடக ராசி சந்திரனோட இடம். எப்போவுமே நம்ம சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகுமா, சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஆகுமா, இப்படி நம்ம கணக்கு பண்ணுறதை விட சந்திரன் அப்படிங்கும்போது இந்த சந்திர பகவான் தாயுள்ளம் கொண்டவர். சந்திரனுக்கு எல்லா இடமுமே வந்து நட்பு தான், பகையே கிடையாது. மற்றபடி அதேமாதிரி சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா சூரியனுக்கு தான் பகை. அந்த வகையில் இந்த சந்திர பகவான் அவரோட வீட்டில் கடகராசியில் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி நாள் இந்த சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவான் இந்த மூணு பேரும் அப்படியே கிட்டத்தட்ட ஒரே இதில் பயணம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரே ராசியில் சில நேரங்களில் வருவாங்க, சில நேரங்களில் சுக்கிர பகவான் அடுத்த ராசிக்கு போவார், புத பகவான் அடுத்த ராசிக்கு போவார், புதன் முன்னாடி போவார், இதெல்லாம் வந்து சகஜம். ஆனாலும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு இடத்துக்குள்ளே தான் இருப்பாங்க. நீங்கள் அதை வச்சே ஜாதகம் உண்மையாக பொய்யான்னு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஜாதகம் பொய்யா உண்மையாங்கிறத ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஒரு ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூணு பேரும் கிட்டத்தட்ட ஒரே ராசியில் இருப்பாங்க, இல்லைன்னா முன்ன பின்ன இருப்பாங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி இருந்தால் அந்த ஜாதகம் கரெக்ட். ஏன்னா சூரியனை ஒட்டி தான் இந்த புதன் வருவார், சுக்கிரன் வருவார். வேக வேகமாக போகக்கூடியவர் சந்திர பகவான். அதை வச்சு தான் தினப்பலன் சொல்கிறது. ஏன்னா நம்ம மனசு அப்பப்போ மாறிட்டு இருக்கும். இந்த சுக்கிர பகவான் இப்போ கடகராசியில் இருபத்தி ஐந்து நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த கடகராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி நாலாவது இடம். நாலாவது இடம் அப்படின்னாலே சுகம். சுகம், அந்த சொத்துக்கள், தாயார் வழி, தாய் வழி உறவினர்கள் எல்லாத்துக்கும் அதான். அந்த வகையில் இந்த நாலாம் இடமாகிய சுகஸ்தானத்தில் இந்த சுக்கிர பகவான் அற்புதமாக பிரயாணம் பண்ண போகிறார். அந்த வகையில் இருபத்தைந்து நாட்கள் பயணம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களது நன்றிகள். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீடியோவை உங்கள் ராசி எந்த ராசியானாலும் இருக்கட்டும், மேஷம் முதல் மீனம் யாது வேணாலும் இருக்கட்டும், ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் வந்து நிறையா பேர் கொடுக்கணும். அப்போ தான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகம் கிடைக்கும். இன்னும் நிறையா பண்ணணும், இன்னும் நிறையா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய இன்னும் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு ஷார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா நிறையா கொடுக்க போகிறோம். அதில் வச்சே நீங்கள் உங்கள் ஜாதகத்தை நீங்களே பார்த்துக்கலாம். எல்லாமே பார்த்து இதெல்லாம் இருக்கா அதெல்லாம் இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி இன்னொரு நல்ல செய்தி உங்களுக்கு சொல்ல போகிறோம். என்ன அப்படின்னா, எங்களோட இயக்குனர் திரு சக்திவேல் அவர்கள் ஒரு நாளைக்கு என்னை காண்டாக்ட் பண்ணி, இந்த மாதிரி எல்லா மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான் எல்லாருமே சில பேருக்கு நல்ல இடத்துல இருக்காங்க. ஆனால் சில பேர் கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்களே, ஏன்? அதை நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டார். ஒரு நல்ல இதாக இருந்தது. ஏன்னா இப்போ மேஷ ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு நல்லா இருக்கார், சனி நல்லா இருக்கார், ராகு கேது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் நிறைய பேர் கஷ்டம் இருக்குது. ஏன்? அவர் சொன்னோன்னே எனக்கும் ஒரு ஐடியா இருந்தது. அதை டீப்பாக அனலைஸ் பண்ணி அது உங்களுக்கு பன்னெண்டு வீடியோ போட போகிறோம். நீங்கள் பார்க்கலாம். மேஷராசி எந்தெந்த இடத்துல உங்களுக்கு எந்தெந்த பிரச்சனைகள் வரும், தடைகள் வரும், தாமதங்கள் வரும், அதை எப்படி நிவர்த்தி பண்ணி நீங்கள் வெளியில் வரணுங்கிறத பற்றி நான் தெளிவாக சொல்ல போகிறேன். அதை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் அப்படியே வந்துடலாம். ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய பேர் இப்போ கடகராசியை சேர்ந்த அன்பர்களாகட்டும் யாராக இருக்கட்டும் எல்லோரும் பாருங்கள். பார்த்து உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான ஒரு இது கிடைக்கும். அந்த வகையில் அந்த வீடியோக்கள் உங்களுக்கு விரைவில் உடனே உடனே வரும். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு தற்சமயம் என்ன நடக்கிறதுன்னு உங்களுக்கு உங்களுக்கு தெரியும். அடுத்தபடியாக சுக்கிர பகவானோட சஞ்சார வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா களத்திராதிபதி, விரையாதிபதி, ஏழு பனிரெண்டு கூடையது. சாதாரணமாக விருச்சிக ராசி ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் வாழ்க்கை துணைக்காக நிறைய செலவுகளை பண்ணுவீங்க. வாழ்க்கை துணைக்காக நிறைய செலவுகள், அதேமாதிரி கூட்டாளிகளுக்காக, நண்பர்களுக்காக இதெல்லாம் பண்ணுவீங்க. அடுத்தபடியாக உங்கள் சுகத்துக்காக, உங்களோட சுகத்துக்காக சந்தோஷமாக இருக்கணும். நான் சந்தோஷமாக இருக்கணும் ஐயா, நீங்கள் யார் எப்படி கெட்டும் போனாலும் பரவாயில்ல, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் நல்லா இருக்கணும், நான் சுகமாக இருக்கணும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் அஷ்டமராசியான எட்டாம் இடத்துல மறைவு அப்படின்னாலும் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானமாகி ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஒன்பதாம் இடம்ங்கிறது சூப்பர். இந்த நேரத்தில் தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தை வழி உறவினர்கள், சகோதர சகோதரிகள் இவங்கெல்லாம் ஆதரவாக இருப்பாங்க. சித்தப்பா பையன், பெரியப்பா பையன் அவங்கெல்லாம் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள், தடை தாமதங்கள்லாம் இருந்தெல்லாம் அதெல்லாம் சரியாகி உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள். சில நேரங்களில் எதிர்பாராத சில செலவுகளும் வரும். சில பேருக்கு மருத்துவ செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு, சில சுபகாரிய செலவுகள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா விரையாதிபதியும் விரதாங்கிறதுனால தந்தையாருக்கு சில செலவுகளை செய்வீங்க. ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இரண்டு ஐந்து குடை அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் சுக்கிர பகவான் டிராவல் பண்ண போகிறார். மூணு நாள் தான், ஏழு எட்டு ஒம்பது. தனவரவு ஓரளவுக்கு உங்களுக்கு வரும். அதேமாரி குழந்தைகள் சந்தோஷமாக இருப்பா. குழந்தைகளோட சந்தோஷம் உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் கொள்வீர்கள். கோவில் திருப்பணிகள் இதிலெல்லாம் ஈடுபடும். பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மூன்று நாளுக்குடைய அதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ண போகிறார். சகாயாதிபதி சுகாதிபதி. ஆனால் அவர் வக்கரகதியில் இருக்கார். சனீஸ்வர பகவான் வக்கரகதியில் இருக்கார். அது தனியாக உங்களுக்கு பதிவு போட்டிருக்கேன். சனி பெயர்ச்சி, இந்த வக்கர பெயர்ச்சி போட்டிருக்கேன், அதில் பாருங்க. இது வந்து சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ணுறார். பூசம் உடைபடாத நட்சத்திரம், நாலு பாதமும் அங்கே தான் இருக்குது கடகத்தில். ஸோ இந்த நேரத்தில் மனசு தெளிவாக இருக்கும். ஒவ்வொரு நேரத்துலையும் நீங்கள் அப்படி இப்படி ஒரு டைலமாவில் இருந்தீங்க, அந்த டைலமாலாம் போகும். அப்படியே நல்ல பிரச்சனை இல்லாமல் இருப்பீங்க. இந்த நேரத்தில் உங்களோட முயற்சிகள் அற்புதமாக நிறைவேறும். சில பேருக்கு உற்றார் உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் திடீரென உங்களுக்கு ஏற்படலாம். இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எட்டு பதினொன்று கூடிய அதிபதி புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் அஷ்டமாதிபதி லாபாதிபதி புத பகவான். அதனால் உடல் ஆரோக்கியம் இப்போ ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். தொழில் வியாபாரம் லாபமாக போகும். சில பேருக்கு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டமும் கிடைக்கும். புதையல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, லாட்ரின்னு, அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதேமாரி இந்த ஐடி துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உயர்வுகள் காத்திருக்கு. கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு, அதாவது அவங்கள அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, வெளிநாட்டுக்கு போறியா அப்படின்னு, அதெல்லாம் இப்போ கண்டிப்பாக நடக்கும். இந்த நேரத்தில் லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். பெருமாள் கோயில் போயிட்டு வர்றது தான் விசேஷம்.
பக்கத்தில் கோவில் இல்லை சுவாமி, ரொம்ப தூரம், நான் போக வேண்டியது கோவில் ரொம்ப தூரம் இருக்குது. பெருமாளை மனசார தியானம் பண்ணுங்கோ, பிரச்சனையே இல்லை. ஓம் நமோ நாராயணா நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள், தினந்தோறும் சொல்லுங்கள். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கணும். பாக்கியம்னாலே அனுபவிக்கிறது, அனுபவிக்கிறது கொடுக்கணும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பெருமாள் மனசில் நினச்சிட்டு ஓம் நமோ நாராயண சொல்கிறதுனாலேயே ஏழு பனிரெண்டு குடைய அதிபதி சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து கொண்டு உங்களுக்கு சில அற்புதமான ஒரு நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.